Hi friends, நான் உங்கள் கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் தெரியுமா? எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு டாபிக், காதல். காதல் செய்யும் மாயம். ஒரு பர்சனுக்கு காதல் வந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய லைஃப்ல என்னவெல்லாம் சேஞ்ச் ஆகும், எப்படியெல்லாம் அவங்களுடைய லைஃப்பை வந்து மாத்திப்பாங்க, எப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை பத்தி தான் இந்த வீடியோவில் தெளிவாக வந்து நம்ம பேச போறோம். ஒரு ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, காதல் வந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய ஃபேஸ்ல ஸ்மைல் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். தனக்கு பிடிச்ச ஒரு பர்சனை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி அப்படிங்கிறது பறக்க ஆரம்பிக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது இருக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி காதல் செய்யும் மாற்றங்கள் என்ன, காதல் வரும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்க போறோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் தெளிவாக வந்து நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கும் நிச்சயமா காதல் வந்திருக்கும். காதல் வரும்போது என்னென்ன மாற்றங்கள்லாம் நீங்க பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. இந்த லிஸ்ட்ல இருக்கிறத நீங்க பண்ணிருக்கீங்களா அப்படிங்கிறத இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நம்பர் 1, அப்பியரன்ஸ். இதுக்கு முன்னாடி அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்திருக்கும். பட் காதலுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் பார்க்கறதுக்கு செம ஸ்மார்ட்டாக இருக்கும். காதலுக்கு முன் காதலுக்கு பின் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய ஆட்டிடியூட் எல்லாமே இருக்கவே செய்யும். அவங்க யூஸ் பண்ணுற செப்பல்ல இருந்து அவங்க கட் பண்ணுற ஹேர் கட்டிங் வரைக்கும் டோட்டலாகவே எல்லாமே சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன் தெரியுமா? நமக்கு பிடிச்ச ஒரு பர்சன், நம்மளை காதலிக்கிற ஒரு பர்சன் நம்மளை பார்க்கும்போது நம்ம பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் ஸ்மார்ட்டாகவும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய மாற்றங்களை வந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்களுடைய ஃபேஸில் இதுக்கு முன்னாடி ஒரு ஃபேஸ் க்ரீம் கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருக்க கூட மாட்டாங்க. ஆனால் இதுவே காதல் வந்துட்டதுக்கு அப்புறம் எந்த மாதிரியான ஃபேஸ் க்ரீம் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தேடி தேடி ஆன்லைனில் வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலோட கலர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மேட்ச் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்க யூஸ் பண்ணுற செப்பல், ஷூ இது எதுவாக இருந்தாலும் சரி பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுவாங்க. அவங்களுடைய டாப் டு பாட்டம் எல்லாமே அவங்க பர்ஃபெக்டாக செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அவங்களுடைய அப்பியரன்ஸை டோட்டலாக அடுத்தவங்களுக்கு ரொம்ப ஸ்மார்ட்டாக காட்டணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி வந்து அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். நம்பர் 2, அவங்களுடைய ஆட்டிடியூட். காதலுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே ஒரு பர்சன் கிட்ட கொஞ்சம் ரெஸ்பெக்டாக பேச மாட்டாங்க, ரொம்ப அடாவடியாக இருப்பாங்க. ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஆனால் இதுவே காதலுக்கு அப்புறம் அந்த பெண் என்ன சொல்றாங்களோ, அந்த ஆண் என்ன சொல்றாங்களோ அதுபடி கேட்டு தன்னுடைய வாழ்க்கையை வந்து நிறைய சேஞ்ச் பண்ணிப்பாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், எந்த மாதிரி பொறுமையாக இருக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை காதல் கற்றுக் கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இந்த காதல் அப்படிங்கிறது ஒரு பர்சனை செதுக்கிற உளி அப்படின்னு கூட சொல்லலாம். நிஜமாவே நீங்களும் வந்து இதை உணர்ந்திருப்பீங்க. காதலுக்கு அப்புறம் நிறைய பேர்கிட்ட நீங்க ரொம்ப பொறுமையா பேசியிருந்திருக்கலாம், நிறைய பேருக்கு நீங்க ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்கலாம். காதலுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்சனுக்கு ஹெல்ப்பே பண்ணாத பர்சன் கூட காதலுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா ஹெல்ப் பண்ற மைண்ட் செட் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா கிரியேட் ஆகும். இந்த மாதிரி ஒரு மாயத்தை காதல் அப்படிங்கிறது பண்ணும் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்பர் 3, ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய லைஃப் அப்படியே சேஞ்ச் ஆகும். இதுக்கு முன்னாடி பொறுப்பே இல்லாமல் சுத்திட்டு இருந்த ஒரு பர்சன் பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு ஒரு வேலைக்கு போகிறதுக்கான முயற்சிகள் நடக்கலாம். தன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது லேர்ன் பண்றதுக்கான ஒரு முயற்சிகள் நடக்கலாம். சிம்பிளா சொல்ல போனா 7G rainbow colony அப்படின்னு சொல்லி ஒரு மூவி பார்த்துருப்பீங்க. அதுல ஹீரோக்கு பெருசா ஒண்ணுமே தெரியாது, ஆனா ஒரு அழகான பெண்ணை காதலிச்சுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி டைமிங்ல ஒரு மெக்கானிக் ஷாப்ல கொண்டு போய் விடும்போது அதை அசம்பிள் பண்ண சொல்லுவாங்க. என்னால தெரியவே தெரியாது, என்னால முடியாது அப்படின்னு சொல்லி விட்டுடுவான். பட் அந்த காதலி கூட்டிட்டு போயிட்டு நான் உனக்கு வேணும்ல, இப்படிப்பட்ட அழகான ஒரு பெண்ணை நீ மிஸ் பண்ணுவியா அப்படிங்கிற மாதிரி ஒரு 2 நிமிஷம் மோட்டிவேஷனா பேசும்போது அந்த ஹீரோ பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே இருக்கிற பைக்கை வந்து அசம்பிள் பண்ணுவாங்க. இது காதல் செய்கிற ஒரு மாயம் அப்படின்னு கூட சொல்லலாம். நிஜமாவே ஒரு பர்சனுக்கு ஒரு கிரியேட்டிவான விஷயத்தை வந்து உருவாக்கும், ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வந்து கிரியேட் பண்ணும், என்னால் எல்லாமே பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டை வந்து கிரியேட் பண்ணிவிடும். இதுதான் காதல். தன்னுடைய காதலுக்கு அப்புறம் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு ஒரு நல்ல வழியில போறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த காதலை உருவாக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த மாதிரி நிறைய பர்சனுடைய லைஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன லெவல்ல இருந்து பெரிய லெவலுக்கு போறதுக்கு இந்த காதல் அப்படிங்கிறது சப்போர்ட் பண்ணியிருக்கு. அவங்களுடைய லைஃபை வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்றதுக்கு இதை சப்போர்ட் பண்ணியிருக்கு. ஆனா இதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நம்ம எந்த மாதிரி பர்சனை செலக்ட் பண்றோம் அப்படிங்கிறது முக்கியம். நம்ம அழகான ஒரு பர்சனை, ரொம்ப கரெக்டான ஒரு பர்சனை நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வேற மாதிரி சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த கரும்பு சாப்பிடும்போது மேலே இருந்து அடிப்பக்கமாக சாப்பிட்டுட்டு வரும்போது அதோடைய டேஸ்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் காதல். நம்ம செலக்ட் பண்ணுற பர்சன் வந்து ஒரு சரியான பர்சனாக இருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையோட கிராஃப் உயர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. உங்களுடைய வாழ்க்கையும் வந்து சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணுங்க. நம்பர் 4, காதல் வரும்போது தன்னுடைய வாழ்க்கையில புது முயற்சிகள் அப்படிங்கிறது உருவாகும். என்னால் எதுவுமே முடியாது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே விட்டுட்டு போக மாட்டாங்க. ஏன் தெரியுமா? தன்னை நேசிக்கிற அந்த பர்சனை எப்படியாவது நம்ம பார்த்துக்கணும், எப்படியாவது அந்த காதலை கைப்பிடிச்சணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய லைஃப்ல புது முயற்சிகளை வந்து ட்ரை பண்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி நிறைய முயற்சிகள் வந்து பண்ணியிருப்பீங்க. திடீர்னு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை நல்லா படிக்காத ஒரு ஸ்டூடெண்ட் நல்லா படித்து நிறைய மார்க் எடுத்திருக்கலாம், இல்லை எதுவுமே பண்ணாத ஒரு பர்சன் வந்து புதுசாக வந்து ஒரு வேலைக்கு போயிருக்கலாம். இந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு புது முயற்சிகள் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தன்னை வந்து அடுத்தவங்க முன்னாடி ரொம்ப பெட்டரா ஷோ பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, தன்னுடைய காதல் வாழ்க்கையை ரொம்ப அழகாக அமைச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி லவ் பண்ணும்போது நிறைய தாட்ஸ் வந்து உருவாகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. இந்த 4 லிஸ்ட்ல நீங்க எதையெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஆக்சுவலாக காதல் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதர்கள்கிட்டையும் வாழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த காதல் தான் ஒரு பர்சனை வந்து உருவாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். காதல் எப்பவுமே ஒரு பர்சனை வாழ வைக்குமே தவிர அழிச்சிடாது. அதை நம்ம செலக்ட் பண்ற பர்சனை பொறுத்தது. அதாவது காதல் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான தாஜ்மஹாலை உருவாக்குனது. இந்த காதல் இருக்கிறதுனால தான் நிறைய கப்பல்ஸ் 100 வருஷத்தை தாண்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த காதல் இருக்கிறதுனால தான் இன்னும் நிறைய மக்கள் வந்து அமைதியாக வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. காதல் எப்பவுமே நம்மளை உருவாக்குமே தவிர அழிக்காது. அதை நம்ம செலக்ட் பண்ற ஒரு பர்சனை பொறுத்தது. இந்த மாதிரி உங்களோட லைஃப்ல காதல் வரும்போது என்னவெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நான் சொல்லாத விஷயத்தை ஏதாவது நீங்க பண்ணியிருந்தாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நிறைய பேர் பார்த்து அதை பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட நெக்ஸ்ட் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா.